யாருமே வரல, யாரையுமே காணோம். முதல்ல உடம்பே நல்லா இல்லை. ஹாய் ஹாய், யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க. ஹாய்மா, zeeya's kitchen லைவ் வந்திருக்கேன், சொல்லுமா. Boopathi Raja, hi ma'am. Hi hi Boopathi Raja, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க பூபதி ராஜா? லைவ்ல வந்தவங்க ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். How are you ma'am? நல்லா இருக்கேன் பூபதி ராஜா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் ஆயிடுச்சா? சரி, இன்னைக்கு லைவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்திருக்கேன். உடம்பு நல்லா இல்லை. Like done ma'am. Erode. Okay okay fine. ஈரோட்டில் என்ன பண்றீங்க? business பண்றீங்களா, ஒர்க் பண்றீங்களா பூபதி ராஜா? ம்.
பஸ். லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க. யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. Business ma'am. Okay okay. என்ன business பண்றீங்க பூபதி ராஜா? ஈரோடுனாலே வந்து துணிகள் தான். நீங்க அந்த ரிலேட்டடா பண்றீங்களா இல்ல வேற ஏதாவது பண்றீங்களா? யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்கம்மா. Malgudi filter coffee ma'am, super super. Coffee centre வச்சிருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மொகனைக்கு மொகனை வந்து டீ கடை இருக்கும். இப்போ வந்து இங்க சென்னையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீ கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே நிறைய ஜூஸ் கடையா மாத்திட்டாங்க. எல்லாம் ஃபேஷனா ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர். ஓ, நிறைய டிஸ்ட்ரி அதாவது மால்குடி காஃபி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்களா இல்ல ஷாப் வச்சு கொடுக்குறீங்களா? Only டிஸ் distributor ma'am. Okay okay. அந்த காஃபிலாம் வந்து மொத்தமா வந்து கேக்குறவங்களுக்கு கொடுக்கறது அதுதானே?
Yes ma'am. எப்படி business எப்படி போகுது? பரவாயில்லையா? இல்லை நீங்க ஓனா பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை வந்து கம்பெனிலே மால்குடி ஆஃபீஸ் கம்பெனிலே ஒர்க் பண்றீங்களா? Yes ma'am. புரியல, ஒர்க் பண்றீங்களா? டீட்ராக்ட் கம்பெனி. Okay okay. அப்படின்னா டீட்ராக்ட் கம்பெனினா டீட்ராக்ட் கம்பெனினா என்ன பூபதி? பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பது ரூபாயாம். கோவக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயாம். லைவ்ல ஏழு பேர் இருக்கீங்க. யாருக்காவது கேள்விகள் கேட்கறதுனா கேளுங்க. திரும்ப இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அட்டை வியாபாரம் பண்ண போறோம். வெளியூர் ஆர்டர்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்து பண்ண போறோம். தேவைப்படுறவங்க வந்து ஆர்டர் பண்ணலாம் நமக்கு. ஆனா வந்து ஒரு டென் டேஸ் டைம் எடுக்கும். ஏன்னா அட்டைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப வெளியூர் ஆர்டர் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும். அதுதான் கொஞ்ச நாள் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். வெளியூர் ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து கொஞ்ச நாள் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். Company distributor ma'am. Okay okay, பரவாயில்ல, சூப்பர். அதே போல நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். zeeya's kitchen food அப்படின்னு சொல்லிட்டு மசாலா ஐட்டம்ஸ் வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், பிரண்டை ஊறுகாய், கோவில் புளியோதரை பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இட்லி பொடி, முருங்கைக்கீரை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, சாதா இட்லி பொடி, உளுந்தங்கஞ்சி மாவு, கேவுரு கஞ்சி மாவு, இது எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். கேட்குறவங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு கஞ்சி நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து கொண்டு வர போகிறோம். சத்து மாவு கஞ்சியும் வந்து நெக்ஸ்ட் கொண்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒவ்வொன்றா தான் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹோம்மேடு ஆர்கானிக் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தூள் அதெல்லாமே ரெடி பண்ண போகிறோம். வேணும் வரும் வியூவர்ஸ் எல்லாம் லைக் போடுங்க. Super super. பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருமே ஒரு லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஏழு பேர் லைவ்ல இருக்கீங்க, பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு ஏழு ஏழு லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you Boopathi Raja. ஒரு பிஸ்னஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அதில் வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. ஒரு business பண்ணணும் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்த உடனே நம்மளோட ப்ராடக்ட் வந்து சேல் ஆகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம கொண்டு வரோம், ரீச் பண்ணணும், கொண்டு வரோம் அப்படின்னாக்கா இமீடியட்டா அது விற்காதுங்க. அதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது ரொம்ப நாள் ஆகி மார்க்கெட்டிங் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. Which place ma'am? நான் சென்னைமா, சென்னை ஓஎம்ஆர் பெருங்குடியிலிருந்து பேசுறேன் நான். அதனால வந்து ஒரு ப்ராடக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையா தான் நம்ம வந்து அதை மார்க்கெட்டிங் பண்ண முடியும். மார்க்கெட்டிங் பண்ண உடனே நம்மள்ட்ட வாங்க மாட்டாங்க. ஒரு சிலர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்குவாங்க. திவ்யா ஹாய் அக்கா, சாரி அக்கா லைவ் பார்க்கல அக்கா. இல்ல திவ்யா, இப்பதான் லைவே போட்டேன் நானு. என்னால முடியல, ரொம்ப உடம்பு பாடி பெயின் ஓவரா இருக்கு. சரி இன்னைக்கு ரெஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்கலாம், சமைக்கவும் இல்லை. சரி பாப்பா இன்னைக்கு காலேஜுக்கு போகாதனால சரி சாப்பாடு எங்கேயாவது கடையிலே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு திரும்ப கொஞ்சம் லைவ் போட்டுட்டு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான். ரொம்ப உடம்பு நல்லா இல்லைம்மா எனக்கு, என்னன்னு தெரில, கொஞ்சம் ஏதாவது உடம்பே நல்லா இல்லை. நான் எனக்கு உடம்பு எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு நாள் ஆக்டிவா இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஒரு ரெண்டு நாள் ஆக்டிவா இருந்தேன்னா ஒரு நாள் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா வந்து பிசிக்கலா நம்ம நிறைய வேலை பார்க்குறோம். கடையில வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் நான் நிக்கிறேன். எட்டு மணில இருந்து லெவன் தேர்ட்டி வரைக்கும் நான் நிற்பேன். அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் எடுத்து ஏற கட்டுறதுக்கே வந்து ஒரு மணி ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு படுக்கிறதுக்கே நேரம் ஆயிடும். ஆஹ் பாத்துக்கலாம், என்ன பண்றது, நம்ம வாழ்க்கையும் வாழ்ந்து தானே ஆகணும். என்னதான் வலிச்சாலும் அஹ் க என்னதான் கால் வலி வந்தாலும் நம்ம உழைச்சி தானம்மா ஆகணும். சரி அந்த சாம்பிள் ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பவா என்ன திவ்யா, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அஹ் கொடுத்து அனுப்பவா என்ன, என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்னு சொல்லு.
நான் அட்டெல்லாம் கேட்டியா? அட்டெல்லாம் விசாரிச்சு பாத்தியா திவ்யா? ஆஹ் என்ன பண்ற? சாம்பிள்ஸ்லாம் கொடுத்து அனுப்பணுமா? கேட்டல்ல, ஆஹ் கொடுத்து அனுப்பணுமா என்னன்னு சொல்லு. அட்டைகளுக்கு என்ன பண்ண? அட்டை வாங்கிட்டியா? ஆஹ் என்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்க? நான் அவங்க ரோஸ்லின் நம்பர் வந்து அப்புறமா கொடுக்குறேன், சரியா? நீ அவங்கள்ட்ட பேசு. எல்லாரும் நம்மளுக்கு நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஹெல்ப் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம ஒரு குரூப் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா? ஆஹ் நான் வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஸ்டார்ட் பண்றேன். அதுல அவங்கவுங்களுக்கு என்ன பொருட்கள் நீங்க செய்றீங்களோ அதை கிடைக்கல அக்கா அட்டை ஏன் கிடைக்கல அங்க கேட்டு பாத்தியா? ஓகே அக்கான்னா புரியலையே, எதுக்கு ஓகே சொல்றேனே தெரியலையே. நீ கவலைப்படியா படாத திவ்யா. நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பொருட்களை வந்து நம்மளே வந்து மார்க்கெட்டிங் பண்ணி நம்மளே சேல் பண்ணலாம், ஓகேவா? நான் ரோஸ்லின்ட்டையும் சொல்லியிருக்கேன். உனக்கும் நீயும் அட்டைகள்லாம் போடு, எனக்கு வர ஆர்டர்ஸ்லாம் வந்து உனக்கு கொடுக்குறேன், சரியா? கவலைப்படாத. ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பண்ணிக்கணும். பண்ணலாம், பண் பண்ணலாம், நம்மளால முடியும். எனக்கு இந்த ஹோட்டல் business இருக்கிறதுனால மற்றதுல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். இது என்னது, பருப்பு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரண்டை ஊறுகாய், பீட்ரூட் மால்ட்டு தான் இன்னைக்கு லாஸ்ட் ப்ராசஸில் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு ரெடி பண்ணிவிட்டு உனக்கு நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், கொரியர் அனுப்பிச்சி வைக்கிறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உன்னோட அட்ரஸ் அனுப்பிச்சி வை, சரியா? யார் யாரெல்லாம் லைவ்ல வந்திருக்கீங்களோ ஒரு லைக் போடுங்க. சொல்லுங்க பூபதி ராஜா, லைவ்ல இருக்கீங்களா? சத்யா சிஸ்டர் வந்து செஞ்சியில வந்து மரசக்கு எண்ணெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேணும்னா அவங்கள்ட்ட இருந்து கூட நம்ம வாங்கிக்கலாம். நான் கூட அவங்கள்ட்ட இருந்து வாங்கி சேல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். சரி, வீடியோ தான் போட முடியல, சரி லைவ் ஆவது ஒன்று போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு உக்காந்துருக்கேன். தெரில, மூணு நாலு நாளாக வந்து நே ஒர்க்கே சரியா இருக்குது. பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர்ல இருந்து நீ பேசுற. ம் கேட்டேன் அக்கா, அவங்க அஞ்சு கிலோ மேலதான் தருவாங்களான்னு சொல்றாங்க. நீ சும்மா கேளு, ஒரு கிலோ இப்ப கொடுங்க, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லு. அஞ்சு கிலோ மேலன்னா நீ திருச்சிக்கே போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
பொருள் என்ன அனுப்புறேன்னு சொன்னதுக்கு தான் ஓகேன்னு சொன்னேன். ஓகே ஓகே அனுப்புறேன். என்ன ஒரு ரெண்டு நாள்ல ரெடி பண்ணிட்டு அனுப்புறேன். ஏன்னா உனக்கு அனுப்புறது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ல. ஒரு நாலஞ்சு பொருட்கள் நான் கொடுத்தாதானே உனக்கு எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாப்ப. அதனாலதான். கொஞ்சம் இன்ஸ்டாகிராம்லலாம் போடணுமா இனிமே. கொஞ்சம் வந்து ஒவ்வொரு பொருளா நான் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். இன்ஸ்டாலையும் வந்து பார்த்தேன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். அம்மா பெரம்பலூர்ல வேலை செய்யறாங்களா, திருச்சியில வேலை செய்யறாங்களா? ம் சரி அக்கா. சாப்பிட்டியா திவ்யா? என்ன சாப்பிட்டமா? நான் இருக்கிற ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிச்சர் கடை இருக்கு, மிச்சர் ஃபேக்ட்ரி. அது வந்து ஒரு பத்து வருஷமா இங்க இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வரும்போது அந்த மிச்சர் ஃபேக்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலே நாலு நாலு பொருள் தான் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன தெரியுமா வித்துட்டு இருந்தாங்க? அந்த குச்சி முறுக்கு இருக்கு தெரியுமா? அந்த முள்ளு முள்ளா இருக்கும்ல குச்சி முறுக்கு, அது. அதுக்கப்புறம் வந்து காரா பூந்தி, ஓமப்பொடி, இன்னொன்று வந்து ஓலை பக்கோடா. இந்த நாலே நாலு ஐட்டம் தான். இந்த நாலு ஐட்டம்ஸ் தான் அவங்க வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க.
அப்போ வந்து ஒரு பாக்கெட் வந்து இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்கெட் வந்து டபுள் ஆயிடுச்சு, நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சு இப்போ அந்த பத்து வருஷத்துல ரேட்டு. இப்போ அவங்க எவ்வளோ ப்ராடக்ட் தெரியுமா பண்றாங்க, அவ்வளோ ப்ராடக்ட்ஸ், அவ்வளோ ஐட்டம்ஸ் பண்றாங்க. பெரிய பெரிய கடைகளுக்கே இவங்க தான் சப்ளை பண்றாங்க. அதாவது வேன்ல போகும் பொருளுங்கெல்லாம் வந்து டாடா ஏசில வந்து அந்த வண்டியில வந்து பேக் பண்ணி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துட்டாங்க அந்த பத்து வருஷத்துல. அதுக்கு வந்து உழைப்பு அப்படிதான் நம்ம வந்து சொல்ல முடியும். உழைக்காமலாம் யாராலையும் வந்து அந்த அளவுக்கு வந்து வர முடியாது. அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்டிங்ல வந்து நம்ம பண்ணும்போது சின்னதாக தான் நம்ம எதுவுமே பண்ண முடியும். அதுல வந்து நம்ம நம்மளுடைய உழைப்பு எல்லாமே வந்து முழு மூச்சா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதுல வந்து சாதிக்க முடியும். பாருங்க, எங்க வீட்டு பூனைக்குட்டிய பாருங்க. இவங்க வெளியில இருந்து வந்தவங்க இவங்க வெளியில இருந்து வந்தவங்க நல்லா இங்க வந்து இடம் பிடிச்சிட்டு போக மாட்டேங்கிறாங்க. வேற யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. அட்டை வியாபாரம் நம்ம மறுபடியும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அட்டை business வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைவ் முடிஞ்சோன்னா கால் பண்ணுமா திவ்யா, நான் உன்கிட்ட பேசணும். என்ன ஏதாவது வியாபாரம் பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தா கேளுங்க, நான் சொல்றேன். நான் வந்து business பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து வீட்டிலிருந்தே வந்து இத்தனை ரூபாய் சம்பாதிக்கலாம், அத்தனை ரூபாய் சொல்றா சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதான். அதுக்கு வந்து உழைப்பை போட்டோம்னா நம்ம எல்லாமே சம்பாதிக்க முடியும். நான் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் business தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் கண்டிப்பா வந்து என்னோட ஃபேமிலி ரன் ஆகிறதே வந்து என்னுடைய வருமானத்துல தான். ஆஹ் அதனால பாத்தீங்கன்னா உழைக்கணும். அதுல வந்து நம்ம அலுப்பு பார்த்தோம், என்னடா இது அப்படின்லாம் நினைச்சோம்னா ஒண்ணுமே சாதிக்கவே முடியாது. சார் லைவ்ல வந்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இதோட நான் லைவை கம்ப்ளீட் பண்ணிக்கலான் இருக்கேன். மறுபடியும் முடிஞ்சாக்கா நான் வரேன். ஓகே பாய், அப்புறமா பார்க்கலாம். தேங்க்ஸ்மா, லைவ் வந்த அனைவருக்கும் நன்றி.